ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் முடிஞ்சு ஒன் வீக்லேயே நம்ம புது வீடு கிரகப்பிரவேசம் வச்சுருந்தோம். ஸோ நம்ம புது வீட்டை நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கொடுத்த நம்ம சைட்டில் வேலை செஞ்ச எல்லோருக்குமே தனித்தனியாக ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஃபங்க்ஷனுக்கு 15 டேஸ் முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணியிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக பேக் பண்ணி அவங்கவுங்க நேம் எழுதி ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஃபங்க்ஷனுக்காக ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிகிட்ருக்கும்போதே சைட் பை சைடில் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கான ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபங்க்ஷன் அன்றைக்கி வியர் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு சாரீஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதுலேயுமே ஸ்பெசிஃபிக்காக இந்த copper and silver colour dual tone with red colour border combination saree தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் அவருக்கும் அதே காப்பர் அண்ட் சரி காம்பினேஷனில் தோத்தி அண்ட் ஷர்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஃபங்க்ஷனுக்காக என்னோடய சன்னுக்கு ஆன்லைனில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரெட் கலரில் ஒரு 3/4 சில்க் குர்த்தாவும் சாண்டல் கலரில் தோத்தி ஸ்டைல் பேண்ட்டும் காம்போ பேக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டுருக்கும்போதே ஃபங்க்ஷனுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் பார்த்துக்கிட்டு எங்கள் காஸ்டியூம்ஸ்க்கான ஸ்டிச்சிங் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த 2024 நியூ இயர்லேருந்தே பொங்கல் வரைக்குமே அந்த 10 to 15 days ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது. ஃபங்க்ஷனுக்கு 10 டேஸ் முன்னாடியே சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுமே சாரியை நீட்டாக அயர்ன் பண்ணி ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். சாரியை ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சதுனால ஃபங்க்ஷன் அன்றைக்கி ரெடி ஆகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அடுத்ததாக என்னோடய பொண்ணுக்கான காஸ்டியூம்ஸ்க்காக சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். தேவசேனா இன்ஸ்பிரேஷனில் ஒரு லுக்கு ட்ரை பண்ணலான்னு ஐடியா. ஸோ அதுக்காக நான் பாகுபலி இயர்ரிங்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கு மேட்சிங்காகவே ஒரு டெம்பிள் டிசைனில் ஒரு நெத்திச்சுட்டியும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். க்ரீன் அண்ட் மெரூன் கலர் காம்போவில் சில்க் மெட்டீரியலில் ஒரு ஹாஃப் சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஒன் வீக் முன்னாடியே அதோட ஸ்டிச்சிங் ஒர்க்கும் முடிச்சாச்சு. அந்த ட்ரெஸ்ஸோட மாடல் பிக்சர் இது. இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸோட பஃபினஸ்க்காக அவங்க can can use பண்ணியிருந்தாங்க. ஸோ நானுமே ஒரு 4 மீட்டர்ஸில் can can fabric வாங்கியிருந்தேன். அதை வந்து நம்ம நார்மலான இன்ஸ்கர்ட் கூடயே அட்டாச் பண்ணிட்டேன்.
ஸோ நம்ம இந்த can can ஸ்கர்ட்டை எந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்குமே இன்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த can can skirt பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸோட லுக்கையுமே இன்னும் நல்லா நமக்கு எலிவேட் பண்ணி காமிக்கும். ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கான முதல் நாள் ஃபங்க்ஷனுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு.